ரஞ்சினி அவர்களுக்கும் என்னை இங்கு அழைத்த இந்த மழலை செல்வங்களுக்கும் இந்த நேரத்தில் வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். அதாவது இந்த ஸ்கூலுக்கு நான் வரணும் அப்படின்ட்டு ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. சொல்லும்போது எனக்கு ஸ்கூல்னாவே எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுவும் குட்டீஸ்லேருந்து பெரிய பிள்ளைங்க வரைக்கும் பார்க்கறது ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி தான் சொல்லலாம். இன்னைக்கு இங்கே வந்து பார்க்கும்போது சில விஷயங்கள் ஐயா கிட்ட கேட்டிருந்தேன். அப்போ கேட்கும்போது சொன்னாங்க, 1945லேயே வந்து இதுக்கு உண்டான விஷயத்த ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. 1945னா நமக்கு 1947ல தான் நமக்கு சுதந்திரமே கிடைச்சிருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடியே அவங்களோட எண்ணம் பிள்ளைங்களுக்கு படிக்கணுன்றது அவங்க தகப்பனார் எடுத்த முடிவு. இது எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். நமக்கு சுதந்திர காற்றையே சுவாசிக்க முடியாது, கிடைக்காதுன்ற ஒரு சூழ்நிலையில என்னுடைய பிள்ளைகள் அடுத்த கட்டத்துக்கு படிப்பை தாண்டி நோக்கி போகணுன்ற ஒரு நினப்பை வந்து விதைச்சிருக்காங்க. அப்படின்னும் போது அது உண்மைக்கே வந்து உள்ளபடியே இந்த இடத்தில் நான் சொல்லும் போது பெரும் மகிழ்ச்சியும் மற்றற்ற சந்தோஷம் அடைகிறேன். அதுக்கு ஒரு கிளாப் பண்ணிக்கலாமா? இவங்கெல்லாம் எங்க தாத்தா கூட இருந்திருக்காங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷம். அதாவது வந்து இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்த கலவை அப்ப எப்படி இருக்கும், வாசமா தானே இருக்கும். அதனால அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னாங்க, தாதால் அவர்களோட அம்மாக்கு வந்து சாதனையாளர் விருது கொடுத்துருக்காங்கன்ட்டு. இதையும் அடுத்து நான் சொல்லணும் அப்படின்னா, இவங்க தகப்பனார் வந்து இவங்க இருக்கும்போது 16 வயசுலேயே தவறிட்டாங்க. 16 வயசுல தவறும் போது இந்த ஸ்கூலோட நிலைமை 1950ல தொடங்கி நல்லபடியா போயிட்டு இருக்கும்போது அப்போ வந்து 10th standard வரைக்கும் தான் இருந்திருக்கு. இவருக்கு 16 வயசு, வாலிப வயசு, படிக்கும் வயது. இதுல ஒரு ஸ்கூலோட பொறுப்பா அவங்க அப்பா தவறிட்டாங்க இயற்கை சூழல் காரணமாக. அதை அப்படியே விட்டுறாம இதை வந்து இன்னும் கட்டுக்கோப்பா கொண்டு வந்து அடுத்த கட்டம் 12th college வரைக்கும் கொண்டு போன இந்த ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் இவரை நான் மனதார பாராட்டுகிறேன். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஆசை, கனவு, எல்லாருக்கும் சேட்டை பண்ணணும்னு இருக்கும், ஜாலியா இருக்கணும்னு இருக்கும், இருக்கும்ல இருக்கும்ல. அப்படி இருக்கும்போது அந்த வயசெல்லாம் விட்டுட்டு, இல்லை நான் அடுத்து எங்க அப்பாவோட கோல் இதுதான், இத்தனை பிள்ளைங்களை நம்பி விட்டுட்டு போயிட்டாங்க, நம்பி இல்லை எதர்ச்சியமா விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா இவ்வளவு சீக்கிரத்துல இந்த சுமை நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்காத வயசு. அப்படி இருந்தும் அதை சரிவர கொண்டு போய் இந்த அளவுக்கு இதை கொண்டு போகணுன்ற ஒரு நினைப்பை வந்து இந்த நேரத்துல சந்தோஷமா நான் பார்க்கிறேன். அதற்கு நான் மனசார வாழ்த்துறேன். வளர்ந்த வயதில்லை என்றாலும் நான் வாழ்த்துறேன்.
இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இதெல்லாம் உங்களுக்காக. ஏன் அவங்க வந்து ஓகே, அவங்களுக்கு எது போதுமானது இருக்கு, நாங்க இப்படியே போய்க்கலாம், செஞ்சுக்கலாம், இருக்கலாம். ஆனா ஒரு ஒரு வருடமும் இதுல இருந்து 2500 600 குழந்தைகள் படிக்கும் இடத்தில் ஒரு ஒரு பேட்சா நீங்க வெளியில போய் அடுத்து காலேஜ், அடுத்து நீங்க வேலை, இந்த நாடு இல்ல வெளிநாடு எங்கனாலும் டிராவல் பண்ணலாம். அடித்தளம் எங்கே அப்படின்னு பார்க்கும்போது உருவாக்கும் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாதான் அந்த இடம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதை வந்து கட்ட.